குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்னுடைய இடத்துல தான் இருக்கோம். பாண்டிச்சேரியிலேருந்து நண்பர் திரு ராமலிங்கம் வந்திருக்காங்க.
ராமலிங்கம். வணக்கம் அனைவருக்கும்.
பாண்டிச்சேரியிலேருந்து ராமலிங்கம் வந்திருக்காங்க. வேளாண்மையில் மிகவும் ஆர்வம். மின்துறையில் வேலை பார்க்குறாங்க, அரசு துறையில் மின்துறையில் வேலை பார்க்குறாங்க. சொல்லுங்கள்.
என் பேர் ராஜபாண்டியன்.
ஆ,
நான் சென்னையில் ஒர்க் பண்ணுறேன் ஐடியில்.
ஐஐடியில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்காங்க. ரெண்டு பேரும் நம்முடைய நிலத்தை பார்க்கணும், பண்ணையை பார்க்கணும் அப்படின்ட்டு வந்திருக்காங்க. நிலத்தில் இருக்கோம், கருப்பு கவுனி நிலத்தை. இப்போது இந்த பக்கத்தில் ரசாயன உரம்லாம் தெளித்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை கல்லோட தாக்குதல் இருக்கும். அந்த பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையாக இருக்கும். இதில் பக்கத்தில் நம்ம கருப்பு கவுனி நட்டிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா இந்த தாக்குதல் இருக்காது, சுத்தமாக இருக்கும், தெளிவாக இருக்கும் பாருங்கள். சோலையெல்லாம் ஒரே இடத்துல பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. அந்த ஈக்களுக்கு ஏன் பிடிக்கல அப்படிங்கிறது தெரியல, சரியா? ஏன்னா இதனுடைய நோய் எதிர்ப்பாற்றல் நோய் எதிர்ப்பாற்றல் வந்து பூச்சி புழுக்களையே எதிர்க்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்கணும். நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க இன்றைக்கி. உங்களுக்கு இந்த இந்த விவசாயத்தை பார்த்தீங்க, இதையும் பார்த்தீங்க, ஏதாவது உங்களுக்கு தெரியுதா?
கண்டிப்பாக நிறைய வித்தியாசம் தெரியுது. இது வந்து நல்லா ஒரு இது சொ ஐயா சொன்ன மாதிரி இது வந்து பூச்சி தாக்குதலோடு இருக்குது பக்கத்தில் இருக்கிற நிலம்.
ஆ ம்
இது வந்து எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் இல்லை.
ம்
சில இடம் மட்டும் கொஞ்சம் இதுவாக இருக்கிறது, அதுக்கு ஒரு காரணம் சொல்லிட்டாங்க அந்த இது.
இது இந்த ஒரு இடம் இல்லை, எல்லா வயலும் சேர்த்து சொல்லுங்கள்.
ஆமாம், எல்லா வயலும் மற்ற இடம்லாம் நல்லா சிறப்பாக பக்காவாக எல்லாமே இருக்குது.
ஆ,
அது இல்லாமல் அவர் சொன்ன மாதிரி நெல் வயல் வந்து எனக்கு வந்து வரப்போட உயரத்தையும் என்கிட்ட காட்டினார். அது கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக வடிவமைச்சுன்னு சொல்லிக்கிறார். ஆனால் இப்போ இன்றைக்கி வந்து அது நிறைவடைஞ்சதால் அவரோட இது கிடைச்சிடுச்சு அவருக்கு எல்லாமே.
நீ நீர் நீரை பொறுத்தளவில் என்ன நினைக்கிறீங்க?
ஆ, நீர் தேக்கி வைக்கிறதுல அவர் அடிக்கடி சொல்லுங்கிற வார்த்தை தான், நீர் தேக்குங்க, நீரை தேக்குங்க. எப்படி நீரை தேக்குறாருன்னு நாங்கள் இன்றைக்கி பார்க்க வந்ததில் அது நேரடியாக பார்த்தோன்னே ஒரு நல்ல ஒரு புரிதல் எங்களுக்கு கிடைச்சிடுச்சு. அதுதான் சொல்கிறேனே, நீரை தேக்கி விவசாயம் பண்ணுறதுன்றதுல நல்லா கற்றுக் கொடுத்துருக்காரு. உங்களுக்கு யாருக்காவது டவுட் இருந்ததுன்னா ஐயாவை நேராக வந்து தொடர்பு கொண்டு நேராக வந்து பார்த்துட்டு போனீங்கன்னா, அதாவது என்ன சொல்கிறது, ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்ற மாதிரி நீங்கள் என்ன தான் நீங்கள் வீடியோவில் இதாக பார்த்துருந்தாலும் இங்கே வந்து நேரடியாக அவர்கிட்ட கேட்கும்போது புரிகிற புரிதல் வந்து அதிகமாக இருக்குது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சிறப்பு, நன்றி நன்றி.
உடனே போன உடனே செய்கிறோமோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக வந்து கடைப்பிடிப்போம் முடிஞ்ச அளவுக்கு.
கடைபிடிப்போம். இந்த பூச்சிகளோட தாக்குதல் பாருங்கள், நிறைய தெரியுது பாருங்கள். அதாவது நம்ம இவங்களுடைய நோக்கம் வந்து பணம், சரியா? பணத்துக்காக தான் எல்லோரும் விவசாயம் பண்ணுறாங்க. நான் மட்டும் என்ன சும்மா ஊர் சேவைக்காக நான் விவசாயம் பண்ணுறேன்? நானும் பணம் வேணும்னு தான் விவசாயம் பண்ணுறேன். ஆனால் பணத்தை தேடி இவங்க போகும்போது இவங்க பாதுகாப்பான வழி பணத்தை தேடுறோம், கொஞ்சம் செலவு பண்ணாலும் பரவாயில்ல பணத்தை தேடுறோம் அப்படின்னு இவங்க முயற்சி பண்ணும்போது நிறைய வந்து இது வந்து வேலை வாங்குது நம்மளை. நிறைய செலவு வைக்குது, நிறைய வேலை வாங்குது, அந்த லாபத்தை உத்தரவாதம் இல்லாமல் செய்யுது. இது வேலையே செய்ய வேணாம், வேலையே செய்ய வேணாம், பணமே வேண்டாம், நான் வர்றது வரட்டும் அப்படின்னு விவசாயம் செய்கிறோம். இதில் வர்றது வரட்டும்னா கொஞ்சோண்டு விளையணும்னு இல்லை, நிறைய விளையணும், செலவு இல்லாமல். இதில் பாருங்கள் எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு தெரியும் உங்களுக்கு.
தண்ணி எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு மேலே தண்ணி நிற்கிது. ஒரு அடி ஒன்றரை அடி தண்ணி நிற்கிது இதில். இந்த பயிரை பாருங்கள், நிச்சயமாக ஒரு அடிக்கு குறையாது இந்த தண்ணி. சரிங்களா? இதில் தண்ணியே இல்லை. இந்த விவசாயி தண்ணியை வேற வடிச்சிருக்கிறார். முற்றிலுமாக தண்ணியை வடித்து தான் விவசாயம் பண்ணுறாங்க. இதுதான் பிரச்சனை. பணத்தை தேடும்போது அதுக்காக நிறைய செலவு பண்ணி நம்ம வந்து என்ன செய்கிறோம், இழந்துடுறோம். இதில் பணம் செலவே இல்லை, தானாகவே வருது. ரெண்டாவது பணம்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு சென்ட்டை சுற்றியும் இங்கே வந்து பதினஞ்சு தென்னை மரம் இருக்குது, ஒரு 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 அறுபது எழுபது வாழை இருக்குது, நாரத்தை இருக்குது, நிறைய மரங்கள் இருக்குது. அப்போ இதில் வர்ற வருவாய் வந்து நிரந்தரமான வருவாய். வரப்பில் வயலில் விளையிறது அப்படியே லாபம். ரெண்டாவது வயல் வந்து நீர் சேமிப்பு கிடங்காக இருக்குது. வயல் வந்து நீர் சேமிப்பு கிடங்காக இருக்குது. அதோடு இல்லாமல் நம்ம ம நிறைய நீரை சேமிக்கிறதுனால என்ன ஆகும், மேகக்கூட்டங்கள் உருவாகி மழை பொழியறதுக்கும் காரணமாக இருக்குது. சரியா? இந்த வரப்பில் இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம உழைப்பே தேவையில்லை. தென்னை மரங்கள்லாம் அருமையாக காய்க்குது, காய்ச்சிக்கிட்டே இருக்குது. சரியா? இதை புரிஞ்சுக்கோங்க. சரியா? பணங்கிறது நோக்கம்னா கூட மிக குறைந்த அளவில் மிக அதிகமான வருவாயை செலவில்லாமல் எடுக்கிற வித்தை வந்து தமிழர் வேளாண்மை. இது வந்து இந்த இந்த முறையில் இவங்க வரப்பெல்லாம் உயர்த்தி போட்டிருந்தாங்கன்னா இதுலேயும் பண்ணலாம். ஆனால் இவங்க யாரும் வரப்புங்கிறத ஒரு பெரிய பணம் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. ஒரே ஒரு பயிர், ஒத்த ஒரு பயிர் சாகுபடி முறைக்கு வந்து தான் வெங்காயம் போட்டால் வெங்காயம், தக்காளி போட்டால் தக்காளி, இந்த மாதிரி ஒரு பயிர் சாகுபடிக்கு வந்ததால் நம்ம நிறைய லாபம்னு நினச்சிக்கிட்டு நிறைய உற்பத்தின்னு நினச்சிக்கிட்டு, அதே போல் நீரை வடிக்கிறது, வெயிலில் நீரை எடுத்து பாய்ச்சறது, இந்த மாதிரி இயற்கையை கடந்து நம்ம செயற்கையாக ஒன்றை உருவாக்குறோம். காய்ச்சலும் பாய்ச்சலும்னா மழை காலத்தில் தண்ணியை வடிய விட்டு காய வச்சிடணும். பயிருக்கு காய்ச்சலும் பாய்ச்சலுங்கிறோம். பயிர் வந்து எங்கே நிற்கிது? பூமியில் இருக்குது. பூமியில் இருக்கிற வேர் வந்து முடியலன்னு சொன்னால் செடி செத்துரும். வேர் எவ்வளவுக்கு எவ்வளவு பாதுகாப்பாக இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு பயிர்கள் வந்து எத்தனை தடவை மாடு மேய்ஞ்சாலும் பூச்சி கடித்தாலும் ஆரோக்கியமாக வரும். சரியா? அப்போ நம்ம வடிவமைக்க வேண்டியது பயிரில் முதல்ல வேரும், அந்த வேர் தங்கி இருக்கிற பூமியும். வேரை எப்படி தனியாக பராமரிக்க முடியும்? அப்போ வேர் தங்கி இருக்கிற பூமியை நீங்கள் சரியாக வடிவமைச்சிங்கன்னா வேர்கள் எல்லாம் பத்திரமா இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும், உங்களுக்கு மிக உயர்ந்த விளைச்சல் வரும். அதே போல் காயறதும் பாயறதும் காய்ச்சலும் பேய்ச்சலுங்கிறது சூரியன் எப்போ காய வைக்குதோ அப்போ காய வச்சுக்கணும் பூமியை. மழை எப்போ பெய்யுதோ அப்போ பூமியை நனைய வச்சுக்கணும். அவ்வளோ தண்ணி உள்ளே வாங்க வச்சுக்கணும். ஒன்று புஞ்சை நிலமாக இருந்தால் நீரை உறிஞ்ச வைக்கணும், நஞ்சை நிலமாக இருந்தால் வரப்போ உயர்த்தி நீரை தேய்க்கணும். இதாங்க காய்ச்சலும் பாய்ச்சலும். தானாக காயிற நல்லா காயணும், தானாக பெய்கிற நல்லா பூமியில் தண்ணி உறிஞ்சிக்கணும் அல்லது உறிஞ்சிக்கணும் அல்லது தண்ணியை தேக்கி நிறுத்திக்கணும். இதுதான் உண்மையாகவே காய்ச்சலும் பேய்ச்சலும். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பயிருக்கு காய வை, பயிருக்கு நனைச்சி விடுங்கிறாங்க. பூமியில் இருக்கிற தண்ணியை முண்டு. யாராவது ஒரு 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 அறிவாளி வந்து தொட்டியில் செடியை வச்சுட்டு தொட்டியில் அடியில் இருக்கிற தண்ணியவே தண்ணி கிடைக்கலங்கிறதுக்காக எடுத்து எடுத்து பாய்ச்சுவானா?
பாய்ச்ச மாட்டான் இல்லையா? அப்படி எடுத்தால் சீக்கிரம் தொட்டியே காஞ்சிரும். அந்த மாதிரி பூமி வந்து ஒரு தொட்டி மாதிரி வானத்திலேருந்து பெய்கிற தண்ணீரை உறிஞ்சி உறிஞ்சி தாங்க காலங்காலமாக வச்சுக்கிட்டு இருந்தது. அந்த மாதிரி வானத்திலேருந்து பெய்கிற தண்ணீரை மட்டுமே நம்பி போர் செட்டு இல்லாமல் இருந்த காலத்துலலாம் நம்ம தண்ணி பஞ்சமே இல்லாமல் வாழ்ந்தோம். அந்த காலத்தில் நெல் நட்டு பயிர் வச்சு அறுத்தோம். இப்போ நம்ம பூமியிலேருந்து தண்ணி எடுத்து நெல் பயிர் பண்ணதுனால பூமியில் ஏன் மழை பெய்யுது, ஏன் தண்ணி இல்லை அப்படிங்கிற புரிதலே இல்லாமல் வரப்பை உயர்த்தினதுனால தான் மழை பெஞ்சுது. வரப்பு உயர்வுங்கிறது மழை பொழிய வைக்கிறதுக்காக, மேகக்கூட்டங்களை உருவாக்குறதுக்காக. நீரை நிறையா தேக்கி வச்சாதான் கோடை காலங்களில் நீராவி உருவாகி மேகக்கூட்டங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற புரிதல் இல்லாமல் போனதுனால பெய்கிற நாளில் எல்லாம் வடிச்சு விட்டுட்டு இப்போ காய்ச்சலும் பேய்ச்சலும் வேணும்னு பெய்கிற நாளில் மழை பொழிகிற நாளில் வடிச்சிடுறோம். கோடை காலத்தில் போர் வச்சு தண்ணி எடுத்து பாய்ச்சிறோம். இந்த காய்ச்சலும் பாய்ச்சலும் நம்மளை அழிக்கும். ஆனால் தமிழ் உழவன் பெய்கிற பூமியால் நீரை எல்லாம் உறிஞ்ச வச்சு வெயில் அடிக்கும் போதெல்லாம் பூமி காயிட்டும்னு இயற்கைங்கிற பேரில் செஞ்சான் பாருங்க, பாதுகாப்பாக காயவும் நனையவும் வச்சான் பாருங்க. வரப்பை உயர்த்தி நீரை சேமிக்கிறதும் புஞ்சை கட்டமைப்பில் உருவாக்கி நீரை உறிஞ்ச வைக்கிறதும். எப்போ மழை பெஞ்சாலும் அது நனையும் உறிஞ்சிக்கும் தண்ணியை. எப்போ மழை பெஞ்சாலும் உயர்த்திய வரப்போ நீரை தேக்கி வச்சுக்கும். அதுவும் காய்ச்சலும் பேய்ச்சலும் தான். சூரியனே காய வைக்கிறப்ப காய வைக்கிறது. சூரியன் சூரியன்கிட்டேருந்து திரும்பி மழை பெய்யும்போது சூரியனுடைய வெப்பத்தால் நீராவி மாறி மழை பெய்யும்போது முழுசாக தண்ணியை தேக்கி வச்சிடுறது. இதுவும் காய்ச்சலும் பேய்ச்சலும் தான். தானாக வர்ற காய்ச்சலும் பேய்ச்சலும் நல்லதா சூரியனாலையும் மழையாலையும்? இல்லை நம்ம செயற்கையாக பூமியிலேருந்து ஓட்டப்பட்டு எடுத்து பெய்கிற நாளெல்லாம் வடிய விட்டுட்டு திருப்பி நான் பாய்ச்சறங்கிற பேரில் பாய்ச்சறது நல்லதா? யோசிங்க. இதற்கு எவ்வளோ பொருள் செலவாகும், வரப்பு உயர்த்துக்கு எவ்வளோ செலவாகும், வரப்பு உயர்த்திட்டா எவ்வளோ நீர் ஆண்டு முழுவதும் பெய்கிற நீரெல்லாம் சேகரிக்கப்படும் எந்த நாளில் பெஞ்சாலும். புஞ்சை கட்டமைப்பு உருவாக்கிட்டீங்கன்னா ஆண்டு பூரா பெய்கிற நீரை பூரா தோட்டம் குடிச்சிக்கிட்டே இருக்கும், வெள்ளமே வராது, தண்ணீரே பாய்ச்ச வேண்டாம். ஏன்னா வானமே தண்ணி பாய்ச்சுது. எது விவசாயம்னு யோசிங்க.